ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்த்து கொடுக்கோம்னா, பொங்கல் கழித்து மறுநாள் ஒரு வீடியோ வரும் பாருங்கள். அது என்ன வீடியோனா, சிறுவருக்கான விளையாட்டு, பெரியவருக்கான விளையாட்டு கேம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க இல்லையா, அப்படி கூப்பிட்டாங்க. வந்து சிறுவர்களுக்கான ஓட்டப்போட்டி, அப்புறம் பெரியவர்களுக்கான ஓட்டப்போட்டி எல்லாமே நினச்சி அதில் பாதி வீடியோ நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தேன். இதுவே ரொம்ப பெரிய வீடியோவாக போயிடுச்சு. சின்ன பிள்ளைங்க ஓடிச்சு, பெரிய ஆளுங்க ஓடினாங்க. நான் கொஞ்சம் வயசு பிள்ளைங்க ஓடினது மட்டும் நான் வீடியோ எடுக்கலை, அதை வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கு இங்கிட்டு எதுக்கு எதுக்கு நடந்துச்சுங்க, எத்தனை போட்டி நடந்துச்சு தெரியுமா? இப்படி வந்து கண்டிப்பாக யாராலையும் வந்து மெயின்டனாக கொண்டு வர முடியாது. அந்த பசங்க ஆனால் நல்லா கொண்டு வந்தாங்க. அந்த தம்பிங்க இருக்கிற தம்பிங்களும் சரி, என் கொழுந்தனாரும் சரி, கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தாங்க. இப்படி எல்லா போட்டியும் கொண்டு வர முடியாது. மொதல் வந்து இந்த கல் எடுக்கிற போட்டி இத்தனை பேரும் ஓடி போய் வந்து போய் எடுக்கணும் அந்த கல்லை. அப்புறம் வந்து ரெண்டாவது போட்டி வந்து என்ன பண்ணோம், உள்ளுக்குள்ளேயே சுற்றினாங்க. மொதல் ரவுண்டிங்லேயும் சுற்றிக்கிட்டே இருந்தோம். அப்போ சுற்றிக்கிட்டே இருக்கும்போது மொதல் தடவை எடுக்க போகும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆ ஆ ஆ இது சும்மா நாங்கள் ட்ரெய்லருக்கு சும்மா நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், அவ்வளோதான், மறுபடியும் மறுபடியும் சுற்றுங்க, மறுபடியும் சுற்றுங்க அப்படின்னாங்க. உச்சி வெயில் என்னப்பா பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கேட்டுக்கிட்டே இருந்தோம். ஒத்தாள் மொதல் 5 பேர் இருந்தாங்க, 10 பேர், 20 பேர், அப்படியே வந்து ஆள் கூட ஆரம்பிச்சிருச்சு. தைரியமாக எல்லாருமே அழகாக சூப்பராக விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து அந்த பசங்க தான். சும்மா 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 நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அப்படின்ட்டாங்க. என்னப்பா நீங்கள் அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் மறுபடியும் சுற்றினோம். அதில் தான் ஒரு போட்டியில் வந்து ஒரு பாப்பாவா அது யாருன்னு தெரில, நான் தான் கல் எடுத்தேன் அப்படின்னா என் கையிலேருந்து இருந்ததை. அப்போ நான் சொன்னேன், 2 பேருமே எடுத்தோமாமே இருக்கணும்ப்பா, மொதல் தொட்டது யார், நான் தானே, இப்படியெல்லாம் கல்லை பிடுங்குவாங்களாக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை கேட்டுச்சு. அப்போ எனக்கு சிரிப்பு தான் வந்தது. நான் தான் மொதல் எடுத்திருக்கேன், ஏன் அவளும் பிடிச்சிருக்கா, அப்போ யாருக்குங்க அந்த கல் போகும்? அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எடுக்க போகும்போது உடனே அந்த பிள்ளை எடுத்து வச்சுட்டு அப்படி இப்படின்னு நீ என்னன்னாலும் பேசு, நான் காது கொடுத்து கேட்கல, அவ்வளோதான். விளாட்டுத்தனமாக விளாடணும். அதுவும் இல்லாமல் என் பாப்பா 2 தடவை அந்த விளாட்டில் தோத்துட்டாளா அவள், நீங்கள் சேருங்க சேருங்க சேருன்னு சொல்லி சேர்ந்த வீடியோ அது. அதனால தான் 3 பேர் கடைசி வந்து 3 பேராக நின்று தான் அந்த வீடியோவில் வந்து ஜெயிப்போம். இங்கே பாருங்கள், உள்ளே ஓடு தெளிய போங்க, என்ன ரவுண்டில் சுற்றாமல் என்ன சுற்றுறீங்க நீங்கள், சுற்று ஒழுங்காக சுற்றி வாங்கக்கா சுற்றி வாங்கக்காங்க. யாருமே உள்ளேயே தான் சுற்றுறோம், வெளியே சுற்றலை. அந்த தம்பிங்க எப்படி சொல்கிறாங்க பாருங்க, ஏக்கா ஏங்க்கா அப்படி பண்ணீங்க, வெளியே போய் சுற்றுங்கக்கா அப்படின்னு. இல்லை நாங்கள் சுற்ற மாட்டோம், என்ன செய்வீங்க அப்படின்னா, கிஃப்ட்டு கிடையாது, என்ன செய்வீங்க அப்படின்னாங்க. சரி சரி அப்போ நாங்கள் சுற்றியே ரவுண்டிங்லேயே சுற்றுறோம் அப்படின்னு சொல்லி சுற்றுறோம். அதனால தான் நான் விளாண்டேன், இல்லாட்டி நான் விளாண்டுருக்க மாட்டேன். அவங்ககிட்டயும் அதை வந்து ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டிய தேவை இருந்திருக்காது. ஜாலியாக நம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போகிறதுனால அந்த விளாட்டை ஜாலியாக கொண்டு போயிடலாம்னு சொல்லி போயாச்சு. அவங்க என்னன்னாலும் பேசட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பேசியாச்சு. மொதல் வந்து சிறுவர்களுக்கு எல்லாமே நடந்து முடிஞ்சது ஃப்ரெண்ட். அப்புறம் வந்து என்ன நடந்துச்சுன்னா, என்னென்ன விளாட்டு நடந்துச்சுன்னு மொதல் சொல்கிறேன். மொதல் இது நடந்தது. ரெண்டாவது வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. அப்புறம் வைரக்கல் போட்டி. அப்புறம் வந்து ஏ டீம்லேருந்து பி டீம்லேருந்து வருவாங்க. என் மகள் விளாண்டது, அதில் ஜெயிச்சிட்டா. அதில் வந்து எல்லாத்துக்குமே 8 பேர் இருக்காங்கன்னா ஏ டீமில், பி டீமில் 8 பேர் இருக்காங்கன்னா அதிர்ஷ்டக்கல் போட்டி. அது என்னதோ ஒரு போட்டி, எனக்கு பேர் மறந்து போச்சு தான், மறைச்சிக்கோங்க. எனக்கு பேர் மறந்து, அதாவது பேர் மறந்து போச்சு. டக்குன்னு பேசும்போது எனக்கு வாயில் வரல, மறந்து போச்சு. எதுக்கு விளாடுறவங்க வந்து கல் ஒரு ஒரு நம்பர் சொல்லுவாங்க. இந்த பக்கம் 1 2 3 4 5ன்னா அந்த பக்கம் 1 2 3 4 5 பேர், 8 பேர் இருப்பாங்க. இந்த பக்கம் 8 பேர், 16 பேர் மொத்தம். அப்போ வந்து நடுவில் ஒரு பந்து இருக்கும். அந்த பந்தை வந்து 2 பேர் எடுக்க வரணும். அதில் எந்த டீம் ஜெயிக்கோ அந்த டீமுக்கு 8 பேர்த்துக்குமே ப்ரைஸ் உண்டு. ஒத்தாள் ரெண்டு ஆள் இல்லை, 8 பேர்த்துக்கு. அப்போ இந்த வர்றாருல, இந்த ஐயா வர்றாருல, ஒரு பச்சை கலர் சட்டை போட்டு ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு கீழே ஒருத்தர் வர்றாரு பாருங்க. ஏ என்னடா விளாட்றீங்க, கையில் கீழே அடித்தா என்னடா செய்ய, பேசாமல் விளாட்டை நிப்பாட்டுங்கடா, அந்த விளாட்டு வேண்டாம் வேண்டான்னு சொல்லி அவர் சொன்னோன்னே இழுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் உண்மையிலே நல்ல மனுஷங்க அவர். ஏன்னா என் கொழுந்தனார்னு சொல்கிறதுக்கு வந்து நான் இது பண்ணலை. உங்கள் பேர் காளிராஜ். உண்மையிலே வந்து சின்ன பொம்பளை பிள்ளைங்க விளாட்றாங்க. ஐயோ சின்ன சின்ன பிள்ளைங்க இல்லை, வயசு பிள்ளைங்க விளாட்றாங்க. எதுவும் பட கீழே கீழே விழுந்து எதுவும் அடிச்சிச்சுன்னா என்ன செய்ய முடியாது, வேண்டாம் அந்த விளாட்டு அப்படின்னாங்க. நாங்கள் தான் அப்படி விருப்பப்பட்டு இல்லை நாங்கள் விளாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விளாண்டோம். ஆனால் அவர் வேண்டான்னாரு. அப்புறம் அந்த பசங்க இருப்பாங்கள்ல, தம்பிங்க அப்படிலாம் கூப்பிட்டு போயிட்டாங்க. வாங்கண்ணே விளாடட்டும், அதனால என்ன, எப்பயோ ஒரு தடவை பொங்கலுக்கு விளாட்றோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க. அவர் நின்றுக்கிட்டு வஞ்சிக்கிட்டே திட்டிக்கிட்டே இருந்தார், பார்த்து விளாடுங்க, இந்த எந்த நாள் இது பண்ணி விளாடுங்கன்னாங்க. ஆனால் பசங்க வந்து கரெக்டாக வந்து விளாட்டில் கொண்டு போயிட்டாங்க. சில சில இடத்துல கொஞ்சம் சீட்டிங் நடந்துச்சு. அது என்னென்ன இடத்துல இந்த இப்போ பசங்க சுற்றுவாங்க பாருங்கள், இதில் சீட்டிங்க 2-3 தடவை பாவம் அந்த பையங்களை சுற்ற சுற்ற விட்டாங்க. முதல் ஸ்டார்டிங் முதல் ஸ்டார்ட் அப்படின்னோடனே ஓடுங்க பிள்ளைங்க. அப்புறம் கிருகிருன்னு வந்துடும் பிள்ளைகளுக்கு, ஒன்று ஒன்றுக்கு மேலே விழுகும், அப்படியே சைடில் போய் விழுவாங்க. இந்த விளாட்டு இவங்க விரும்பி கேட்ட விளாட்டா, இது தேவையா இந்த விளாட்டு இவங்களுக்கு தேவையா? பாவம் வெயில் சுற்றுறதும் பாருங்கள் எப்படி சுற்றுறாங்கன்னு. வேண்டாண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டாமல் சுற்றுனாங்க பாவம். ஒன்றுக்கு மேலே ஒன்று விழுந்துருவாங்க. ஐயோ ஐயோ என்னடா இப்படி விழுகுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. இப்போ அந்த விளாட்டு நிப்பாட்டுங்க, அவங்க தாங்க கேட்குறாங்க, அதுக்கு என்னக்கா பண்ண முடியும் அப்படின்னாங்க. அடுத்தும் பாருங்கள் பாவத்தை ஏமாற்றி மறுபடியும் ஏமாற்றுவாங்க. அதில் ஒரு பையன் ஒரு ஊதா கலரில் அந்த இது வீடியோ இப்போ தானான்னு தெரியல, அந்த பையன் வரானான்னு பார்க்குறேன். இந்த பிள்ளை வந்து ஜெயிச்சிருங்க அதில், அந்த ரோஸ் கலர் இந்த வீடியோ எடுத்ததுனால அந்த பிள்ளை ஜெயிச்சது தெரியும். இந்த இதான் அந்த பையன் தான். இந்த பையன் பாவம் போங்கடா நீங்களும் உங்கள் விளாட்டுன்னு சொல்லிட்டு டம்முன்னு போட்டுட்டு இந்த பையன் போயிடுவான். எத்தனை தடவை சுற்ற முடியும்? இதில் சீட்டிங் தாங்க, இதில் வந்து சீட்டிங் பண்ணாங்க என் கொழுந்தனார்.
பாவம் பசங்க, வெயிலுங்க தாங்க முடியாது பிள்ளைகளால். அப்புறம் தான் அந்த நிழலுக்கு கொண்டு போயிடலாம். நாங்கள் போங்கப்பா நீங்களும் உங்கள் விளாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ என் வீட்டுக்காரர் சிரிப்பார், என்னடா நீங்கள் தலையில் வச்சு சுத்தாம, என் கொழுந்தனார் சிரிப்பாங்க, இந்த பச்சை கலர் டிஷர்ட் சிரிப்பாங்க. என்ன சொல்லி சிரிப்பாங்கன்னா, என்னடா தலையில் வச்சு சுற்றாமல் இப்படி சுற்றுறீங்க அப்படிம்பாங்க. அப்புறம் நூல் கோர்க்கிறது பெரியவங்களுக்கும் நடந்துச்சு, அதை நான் எடுக்கலை. அப்புறம் வாட்டர் கேனில் தண்ணி ஊற்றுறது, அப்புறம் அந்த நான் சொன்னேன்ல அந்த போட்டி. அப்புறம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க, சும்மாவா சொல்லணும், பொங்கல்னால் அவ்வளோதான். அப்போ நம்ம டான்ஸ் ஆடணும், அந்த வீடியோ இல்லை எடுத்து மொதல் வீடியோ ஷார்ட்டில் அது வந்துடுச்சு. இப்போ வந்து பாப்பா ஆட ஆரம்பிச்சா, அவங்க மட்டும் தான் ஆடுவாங்களா, நானும் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டா. உண்மையிலே வந்து ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அப்புறம் சாயந்தரம் நான் ஓவிய போட்டி நடந்தது, எல்லா போட்டிக்குமே பரிசு. ஓவிய போட்டியில் சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் பரிசு கொடுத்தாங்க. அப்புறம் உரி அடிக்கிற போட்டி வந்து ரொம்ப நேரம் நடந்துச்சு. அதுக்கடுத்து தான் பாட்டு கச்சேரி, அதுக்கு மறுநாள் ஆடல் பாடல் நடந்தது. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் இது ரொம்ப லாங் ஆயிடுச்சு, அதனால் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக காளியம்மன் வீடியோ நான் போட்டதில் 100 பேருக்கு மேலே பார்த்துருந்தீங்க, அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரிக்கு my subscriber எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி வீடியோ பார்த்ததுக்கு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து என்ன வீடியோ போடலான்னு நீங்கள் சொல்லுங்கள், போடலாம். அப்புறம் வந்து இந்த வீடியோலேயே தெரியும் ரொம்ப என்ஜாய்மெண்ட். இந்த பசங்க தான் இந்த முக்கியமாக அந்த பசங்க தாங்க காரணம். பாடுறாங்களே இந்த பசங்க தாங்க காரணம். நல்லா சூப்பராக கொண்டு போயிட்டாங்க விளாட்டை, தாறுமாறு அப்படிங்கிற மாதிரிக்கு சூப்பராக இருந்தது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீடியோவை.